சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று. சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று. மண் மீது ஆசையா? மண் திறந்த புத்தருக்கு மண் மீது ஆசையா? கையெட்டு தமிழர் சொத்து. கையெட்டு தமிழர் சொத்து. வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயம். கையெட்டு தமிழர் சொத்து. கையெட்டு தமிழர் சொத்து. சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று. காவலா? சட்டவிரோத விகாரைக்கு காவல்துறை காவலா? சட்டவிரோத விகாரையை உடனே அகற்று. கையெட்டு தமிழர் சொத்து. மண் திறந்த புத்தருக்கு மண் மீது ஆசையா? மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம்.
எங்களின் சொந்தமன்,
எங்களின் சொந்தமன்.
அப்பே இடமே அப்பே இடமே அப்பே இடமே.
அபிடதியோ, அபிடதியோ, මහා ඉවත් කරනු.
நீதி விரோதி பன்சலைய, நீதி விரோதி பன்சலட்ட
මහා ඉවත් කරනු. පොලිසියෙන් ආරක්ෂාද
நீதி அப்பே இடமே. கையெட்டு கையெட்டு.
சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு வடக்கும் கிழக்கும்
காவல்துறை காவலா? காவல்துறை காவல்.
தமிழர் தாயம்.
சட்டவிரோத
உடனே
சட்டவிரோத கட்டடத்தை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு
உடனே காவல்துறை காவலா? காவல்துறை.
இப்படி வருமானம் நினைக்கல, நார்மலா தான் வருமானம் பார்த்தா இப்படி.
மறக்கவும் மாட்டோம்,
மன்னிக்கவும் மாட்டோம்.
நீதிமன்ற போலீசியன், நீதிமன்ற போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், நீதிமன்ற போலீசியன், நீதிமன்ற போலீசியன். ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலட்ட,
පොලිසියෙන් ආරක්ෂාද?
நீதி விரோதி பந்தலட்ட,
පොලිසියෙන් ආරක්ෂාද?
நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி
මහා ඉවත් කරනු.
தமிழீழ தாயக பிரதேசத்தினுடைய வடபிராந்தியம் காங்கேசந்துறை தொகுதியிலே தையிட்டி எனும் வளம் பொருந்திய ஒரு கிராமத்திலே சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய ஆதிக்கத்தின் உச்சமாக வடகிழக்கு தாயகத்தினுடைய இனப்பெரம்பலை மாற்றுகின்ற வகையிலே தமிழர்களுடைய காணிகளை அபகரித்து சட்டவிரோத விகாரை ஒன்று கட்டப்பட்டு மூன்று வருடங்களை கடந்து நிற்கிறது. எங்களுடைய போராட்டம் முப்பது மாதங்களை கடந்து இந்த மண்ணிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அவ்வப்போது ஆட்சிக்கு வருகிற அரசுகள் தங்களுடைய சிங்கள பௌத்த சித்தாந்தத்துக்கு அமைவாக வடகிழக்கு தமிழர் தாயக பரப்பினை இனப்பெரம்பலை மாற்றியமைக்கும் வகையிலும் அதனுடைய கட்டமைப்புகளை சிங்கள பௌத்த ஆதிக்க மரபுக்கு அமைய அதனுடைய சின்னங்களை நிறுவுவதுமாக தொடர் ஆக்கிரமிப்பு எழுபத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக இடம்பெற்று வருகிறது. தமிழர் தாயக பகுதியிலே ஒரு இனப்படுகொலை, மக்களை அழிப்பதாக ஒரு இனப்படுகொலை நடந்தேறி எழுபத்தேழு வருடங்களாக இன அழிப்பு நடவடிக்கையாக இந்த கட்டமைப்பு சார் இனப்படுகொலை ஒன்று இடம்பெற்று வருகிறது என்கின்ற எங்களுடைய குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கின்ற வகையிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய தேவநம்பிய திசவினுடைய காலப்பகுதியாக சொல்லப்படுகிற ஒரு போலியாக புனையப்பட்ட மகாவம்ச வரலாற்றை கொண்ட புனையப்பட்ட அந்த வரலாற்றை கொண்டவர்கள் இங்கே நிறுவியிருக்கிறார்கள். இது தொல்பொருள் சின்னங்கள் எதிலேயுமே இடம்பெற்ற ஒன்று அல்ல. இவர்கள் வேண்டுமென்றே சிங்கள பௌத்த பேரினவாதிகள் இந்த காணிகளை, அப்பாவி மக்களுடைய காணிகளை அபகரித்து இதனை கட்டியிருக்கிறார்கள்.